என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சில நிமிடங்களிலேயே தன் நடிப்பால் ஆராத்யாவையும் அவள் அப்பா தாத்தாவையும் வீழ்த்திவிட்ட மகிழ்ச்சியில் மனதில் சிரித்து கொண்ட பாலா ஓர பார்வையை வீசி வேதாவை பார்த்தான். ஆராத்யா அப்பா தாத்தா அமைதியாக நின்றாலும் அவர்கள் ஆதரவு கூட தனக்குதான் என்று வேதாவுக்கு தெளிவாக புரிந்துவிட்டதை அவன் முகத்தில் தெரியும் வேதனை பாலாவுக்கு உணர்த்த, பாவண்டா வேதா, நீ உன்னை முதல்ல இந்த மூணு பேர்கிட்ட இருந்து பிரிக்கணும், அதுக்கப்புறமா தான் என்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கணும்னு பவன் சார் சொல்லி அனுப்புனாரு. இப்ப கிட்டத்தட்ட மூணு பேர்கிட்ட இருந்தும் உன்னை நான் பிரிச்சுட்டேன். இனி நான் நடிக்கிற நடிப்புல இவங்க மூணு பேரும் சேர்ந்து உன்னை இந்த ஆபீஸ்ல இருந்தே விரட்டி அடிக்க போறாங்க, பார்த்துட்டே இருடா மனதில் கூறிக்கொண்டவன் அப்பாவி போல் ஆராத்யாவையும் அவள் அப்பா தாத்தாவையும் பார்த்தான். வேதாவின் மனதில் உருவான வேதனை கோபமாக மாறியது. அவன் அவனுக்காகவா இதை அனைத்தும் செய்து கொண்டிருக்கிறான்? ஆராத்யாவுக்காக அல்லவா செய்கிறான்? அதை கூட புரிந்து கொள்ளாமல் தனக்கு எதிராக அல்லவா அவளும் அவள் அப்பா தாத்தாவும் நிற்கிறார்கள். அதுதான் அவன் கோபம். ஆராத்யா, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம நீ இவனுக்கு வேலை போட்டு கொடுத்துட்ட, அது கூட பரவாயில்ல. இவன் வேணும்னே தான் என்ன அவமானப்படுத்துறான்னு நான் சொல்லியும் அதை நீ புரிஞ்சுக்காம அதை நம்பாம இவனுக்கு சப்போர்ட் பண்றதான் என்னால தாங்கிக்க முடியல. இவன் தப்பானவனே தான், அதை உங்களுக்கு புரிய வைக்க நான் முயற்சி பண்றேன். ஆனா நீங்க தான் காதுல வாங்கிக்கவே மாட்டேங்கிறீங்க. வேதா, ஆராத்யா ஏதோ கூற வர, ஒரு நிமிஷம் ஆராத்யா என்றவன் அவள் அருகில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை பரிசோதிக்க ஆரம்பித்தான். சற்று முன்பு நடந்தேறிய நிகழ்வுக்கு வந்தவன், மாமா தாத்தா நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க என்றான். அவர்களும் அவன் அருகில் வந்தனர். நான் ஆபீஸ்க்குள்ள நுழையும் போது ஸ்டாஃப்ஸ் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு நீங்களே பாருங்க. மூவரின் கவனமும் அமர்ந்திருக்கும் ஊழியர்கள் மீது விழுந்தது. மிகவும் தீவிரமாக வேலை பார்த்து கொண்டிருக்கும் ஊழியர்கள் கூட அவன் வருவதை அறிந்து எழுந்து குட் மார்னிங் கூறிவிட்டு அமர்ந்து தங்கள் வேலையை பார்க்கிறார்கள். வேதா, இவங்க எல்லாம் உங்களை கவனிச்சதால உங்களுக்கு மரியாதை கொடுக்கறாங்க. பாலா உங்களை கவனிக்கல, அவர் ரொம்ப சின்சியரா உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு ஆராத்யா கூற, அப்படின்னா மத்தவங்க யாரும் சின்சியரா வேலை பார்க்கலன்னு நீ சொல்றியா? நான் அப்படி சொல்லல, பாலா உங்களை கவனிக்கல அவ்வளவுதான். அத நீ சொல்லாத ஆராத்யா, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ரொம்ப தெளிவா உனக்கு காட்டும் பாரு என்று கூறியவன் பாலாவை ஜூம் செய்து காட்டினான். ஆம், பாலா வேலை பார்ப்பது போல் பாசாங்கு செய்கிறான், எந்த வேலையும் செய்யவில்லை. அது மட்டுமா, அவனது ஓர பார்வை அலுவலகத்திற்குள் நுழையும் வேதா மீதுதான் இருக்கிறது. அதை கண்ட ஆராத்யா, பாலா நீங்க ஏன் பொய் சொன்னீங்க? கோபமாக கேட்டாள். சாரி மேம், நான் உண்மையை சொல்லிடுறேன்.
நான் வேலை கேட்டு வரும்போது நீங்களும் உங்க அப்பா தாத்தாவும் எனக்கு வேலை கொடுக்க தயாரா இருந்தீங்க. ஆனா இவர் வந்து எனக்கு வேலை கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரு. அந்த கோபம் என் மனசுல இருந்தது. அதுக்காக எல்லாம் என்ன வேலையில இருந்து தூக்கிடாதீங்க மேடம். பசி பட்னின்னு சொல்லி நான் கெஞ்சிட்டு நிக்கும் போது எனக்கு வேலை தரக்கூடாதுன்னு எந்த ஒரு மனிதாபிமானமும் இல்லாம இவர் சொன்னதாலதான் எனக்கு இவர் மேல கோபம். இனிமே என் சைட்ல இருந்து எந்த தப்பும் நடக்காது. நீங்க என்ன வேலையில இருந்து தூக்கிட்டா என்னுடைய குடும்பம் பசியில வாடி போயிடும் மேடம். டேய், ஏன்டா நடிக்கிற? ஆராத்யா உனக்கு வேலை கொடுக்காட்டி உன்னுடைய குடும்பம் பசியில வாடுமா? ஆமா மேம், இவருக்கு என் மேல ஏதோ கோபம்னு புரியுது. அதனாலேயே என்னை எப்படியாவது இங்க இருந்து துரத்தி அடிக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. டேய், நான் உன்கிட்ட தானே பேசுறேன், நீ ஏன் நான் கேக்குற கேள்விக்கு பதிலா ஆராத்யா கிட்ட சொல்லிட்டு இருக்க? என் பேச்ச கேட்க அவங்க மட்டும்தான் இங்க இருக்காங்க, அவங்க மட்டும்தான் என்ன மதிக்கிறாங்க, அவங்க கிட்ட தானே என் குறைய சொல்ல முடியும். மேம் பிளீஸ் மேம், இவர் பேச்ச கேட்டு நீங்களும் என்ன வேலையிலிருந்து விரட்டி அடிச்சிடாதீங்க மேம். உங்க காலுக்கு செருப்பா நான் இருப்பேன் மேம், பிளீஸ் மேம். இதையும் மீறி நீங்க என்ன வேலையிலிருந்து அனுப்பிட்டா கண்டிப்பா நீங்க நாளைக்கு என்னுடைய புணத்தை தான் பாப்பீங்க மேம் என்று கூறி அவன் அழ ஆரம்பிக்க ஆராத்யா அப்பா தாத்தாவுக்கு கூட பாவமாக தான் இருந்தது. வேதா, இதை இதோட விட்டுடுங்க பிளீஸ். அது எப்படி ஆராத்யா விட முடியும் என்று கேட்டவன் அவன் கன்னம் பழுக்க ஒரு அறை விட்டான். உண்மை சொல்லுடா, நீ ஆராத்யா கையில கால்ல விழுந்து இங்க வேலைக்கு சேர்ந்த நோக்கம் என்ன? மேம் பிளீஸ் மேம், வலிக்குது மேம், எனக்கு எந்த தப்பான எண்ணமும் இருக்கல மேம், இவரை அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க மேம். எதற்கெடுத்தாலும் பாலா ஆராத்யாவை தான் அழைத்தான். வேதா எதுவா இருந்தாலும் கை நீட்டாம பேசுங்க ஆராத்யா கூற, இவனெல்லாம் அடிச்சாதான் உண்மை வரும் என்று கூறிய வேதா மீண்டும் அவன் கன்னம் பழுக்க ஒரு அறை விட, மேம் நான் உங்க பிஏ தான், அதுக்காக என்னை எப்படி இவர் அடிக்கலாம்? நான் உங்களை நம்பிதான் இந்த ஆபீஸ்ல வேலைக்கு சேர்ந்திருக்கேன். நீங்களே கை கட்டி வேடிக்கை பார்த்தா எப்படி மேம்? என்ன அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது, பிளீஸ் மேம் அழுது கொண்டே பாலா கூற, வேதா பிளீஸ், அவர் சொல்றதுலயும் நியாயம் இருக்கு, அவரை விடுங்க. ஆராத்யா கூறுவதை காதில் வாங்காமல் அவனை பலார் பலார் என்று அறைந்து, உண்மையை சொல்லுடா, உன்னை இங்க அனுப்புனது யாருடா என்று வேதா கேட்க, ஸ்டாப் it Veda என்று கத்தியை விட்டாள் ஆராத்யா. அவள் அப்படி கத்தியதும் பாலாவின் மனம் குளிர்ந்து விட்டது. ஆராத்யா இவனை அடிச்சு கேட்டாதான் இவன் உண்மையை சொல்லுவான். உங்க நிலையை மறந்து நீங்க எதுவும் செய்ய வேண்டாம் வேதா. ஆராத்யா வார்த்தைகளை விட்டு விட்டாள். அதை கேட்டு அப்பா தாத்தா இருவரும் அதிர்ச்சியோடு அவளை பார்த்தனர். ஆனால் கோபம் கண்ணை மறைக்க அவள் விழிகளில் யாரும் தெரியவில்லை. நீங்களும் இங்க ஒரு சாதாரண ஸ்டாஃபா இருந்தவர் தான், அதை மறந்துடாதீங்க. சாதாரண ஸ்டாஃப்னு சொன்னா இங்க இருக்கிற எல்லார விடையும் கீழே. அதை கேட்டு பாலா ஏளனமாக சிரித்தான். அந்த நேரத்துல கூட நீங்க இந்த மாதிரி ஒரு அவமானத்தை சந்திச்சிருக்க மாட்டீங்க. அப்படி இருக்க நான் வேலைக்கு சேர்த்துக்கிட்ட ஏன் பிஏ இவரை நீங்க எப்படி அடிக்கலாம்? ஆராத்யா கோபமாக கேட்க வேதனையோடு அவளை பார்த்த வேதா, எஸ், நானும் இங்க சாதாரண ஒரு ஸ்டாஃபா? நோ நோ, நீ சொன்ன மாதிரி இங்க இருக்கிற எல்லாருக்கும் கீழே எடுபிடியா தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனா எந்த அவமானத்தையும் நான் சந்திக்கலன்னு நீ சொல்லாத. நான் பட்ட அவமானங்கள் என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை யார்கிட்டயும் சொல்லிட்டு தெரிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நீ வார்த்தையை விடும்போது ஒரு விஷயத்தை நினைச்சு பார்த்திருக்கணும் ஆராத்யா. நான் என்னுடைய குவாலிஃபிகேஷனை இங்க இருக்கிற யாருக்கிட்டையும் காட்டி இல்ல சொல்லி வேலை கேட்கல. நீ சொன்ன அந்த எடுபிடி வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இப்ப கொடுத்திருக்கிற இந்த பதவி, உன்னுடைய புருஷன்ற அந்த பதவி, அது ரெண்டையும் நீங்க தான் என் தலையில தூக்கி வச்சீங்களே தவிர நான் எதையும் கேட்டு வாங்கல. அன்னைக்கு சௌந்தர்யா என்னை எல்லார் முன்னாடியும் நான் வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சு பேசி அவமானப்படுத்தும் போது என்னை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடின அதே நீதான் இப்ப மறைமுகமா நான் வேண்டான்ற மாதிரி பேசி என்ன நேரடியா அவமானப்படுத்திட்டு இருக்க. இப்பவும் என்னுடைய பேச்ச மதிக்காம நீ இவனுக்கு வேலை போட்டு கொடுத்ததுக்காக இல்ல, உன் மேல இருக்கிற பாசத்தாலதான் நான் இவனை அடிச்சேன். என் மேல இருக்கிற பாசத்தை இப்படி காட்ட வேண்டிய அவசியம் இல்ல வேதா. அதை காட்ட வேண்டிய இடத்துல காட்டுங்க. அதை எங்க காட்டணும்னு நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டேன். ஆனா அதை நீங்க கண்டுக்கல, காதுல வாங்கிக்கல. இப்போ என் மேல இருக்கிற கோபத்துல இவரை அடிச்சிட்டு இருக்கீங்க. ஆராதியா, நான் அதை எங்க காட்டணுமோ அங்கதான் காட்டிட்டு இருக்கேன். அது உனக்கு தான் புரியல. இவன் யாரு என்னாலும் உனக்கு நான் இப்ப புரிய வைக்கிறேன் என்று கூறியவன் பாலா கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான். இந்த அடி இதுவரை அவன் அடித்த அடியை விட பலமாகவே அவன் கன்னத்தில் விழுந்தது. கன்னத்தை பிடித்து கொண்டவன் வாய்விட்டு அழ, சொல்லுடா, உன்னை அனுப்புனது யாரு? வேதா பிளீஸ். ஆராத்யா ஏதோ கூற வர, வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் பேசாம இரு ஆராத்யா என்று கத்தியவன் அவனை மீண்டும் அடிக்க, என்னை யாரும் அனுப்பல மேம், இவர் ஏதோ என் மேல இருக்கிற கோபத்துல என்னை இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்துறாரு. அதை பார்த்துட்டு நீங்க மூணு பேரும் சும்மா இருந்தா எப்படி? என்னை இங்க காப்பாத்த யாருமே இல்லையா? பணக்காரங்க ஏழைகளை இப்படிதான் வதைப்பீங்களா என்று கேட்டு பாலா அழ, அதை கண்டு ஆராத்யா அப்பா தாத்தாவுக்கு கூட வேதா மீது கோபம் வந்துவிட்டது. பிளீஸ் வேதா, இவர் தப்பானவர்னா அதுக்கான எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா முதல்ல அதை காட்டுங்க, அதுக்கப்புறமா இவரை அடிக்கலாம். நீங்க இவரை அடிக்கும் போது ஏதோ ஆராத்யா மேல இருக்கிற கோபத்துல இவரை அடிக்கிற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஆராத்யாவையே அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆராத்யா அப்பா குரலை உயர்த்தி கோபமாக கூற, அடிப்பதை நிறுத்திவிட்டு ஆராத்யா அப்பாவை வேதனையோடு பார்த்தவன், சாரி சார், இத உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல. உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆகுதுன்னா சாரி. நீங்க எல்லாருமே என்ன தப்பா நினைப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அப்படி தெரிஞ்சிருந்தா முதல்ல என்கிட்ட இருக்கிற எவிடன்ஸ உங்ககிட்ட காட்டி உங்களையே நடவடிக்கை எடுக்க சொல்லியிருப்பேன். உங்கள நானும் ஒருத்தேன்னு தப்பா நினைச்சிட்டேன். அதனாலதான் அதிகாரத்தை நான் கையில எடுத்துக்கிட்டேன். அது தப்புன்னு நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு புரிய வச்சுட்டீங்க.
தாத்தாவின் முகத்திலும் கோபம் அல்லவா பிரதிபலிக்கிறது. அதையும் பார்த்தபடிதான் அவன் கூறினான். இப்போதும் வேதா தன் மீது இருக்கும் கோபத்தை தான் பாலாவிடம் காண்பித்துக் கொண்டிருக்கிறான் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் ஆராத்யா கோபத்தை கைவிடாமல், அதுதான் அப்பா சொல்றார்ல, முதல்ல உங்ககிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருந்தா அதை காட்டுங்க ஆராத்யா கூற, ஓகே மேம் நான் காட்டுறேன் என்று கூறியவன் தன் செல்போனை எடுத்து ஒரு வீடியோவை ஆராத்யா அவள் அப்பா தாத்தா மூவருக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்தான். தொடர்ந்து ஒரு வாய்ஸ் மெசேஜையும் அனுப்பி வைத்தான். அந்த வீடியோ காட்சிகளை கண்டு ஆராத்யா அப்பா தாத்தா மூவரும் நடுங்கி போயினர். சென்னை அலுவலக திறப்பு விழாவுக்கு பாலா பவனோடு மிகவும் நெருக்கமாக நின்று சிரித்து பேசும் வீடியோ காட்சிகள். பவனும் அவனது மனைவியும் அங்கிருந்து சென்ற பிறகு கூட பாலா அங்கேயே தான் நிற்கிறான். பவனும் அவன் அப்பாவும் அவன் மனைவியும் அங்கிருந்து செல்லும் போது பாலாவிடம் ஏதோ கூறிவிட்டுதான் செல்கிறார்கள். அவர்கள் சென்ற பிறகும் பாலா அங்கேயே தான் நிற்கிறான். அவன் கவனம் முழுவதும் ஆராத்யா மீதுதான் இருக்கிறது. வேதாவை தன் மருமகனாக ஏற்றுக்கொள்ளப் போவதாக ஆராத்யா அப்பா கூறும்போது கூட பாலா அங்குதான் நிற்கிறான். அப்படி இருக்க வேதா ஆராத்யா கணவர் என்று தனக்கு தெரியாது என்று பாலா கூறியது அப்பட்டமான பொய் என்பது அந்த வீடியோ காட்சியிலிருந்து அனைவருக்கும் புரிந்தது. மூவரும் வெட்கப்பட்டு போய் வேதா முகத்தை ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. நான் அனுப்புற வாய்ஸ் மெசேஜையும் கொஞ்சம் கேளுங்க வேதா கூற அதையும் பிளே செய்து மூவரும் கேட்டனர். அந்த வாய்ஸ் மெசேஜ் அது சுபாஷ் அவனுக்கு அனுப்பியது. டேய் வேதா, நீ கால் பண்ணும்போது என்னால அட்டன் பண்ண முடியல, நான் ஆபீஸ்ல இருக்கேன், ஒரு மீட்டிங்ல இருந்தேன். நீ அனுப்புன போட்டோவையும் வாய்ஸ் மெசேஜையும் கேட்டேன். நான் பவன் சார் ஆபீஸ்ல தான் முன்னாடி வேலை பார்த்தேன். ஆனா இப்ப நான் அங்க இல்ல. ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நான் அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். ஆனா இந்த பாலாவை எனக்கு தெரியும். நான் அங்க வேலை பார்க்கும்போது பவன் சாரோட ஸ்பெஷல் பாடி கார்டா அவர் கூடவே இருந்தவன். பக்கா ரவுடி. பவன் சாருக்காக எதையும் செய்வான். சார் எள்ளுன்னு சொன்னா அவன் எண்ணெயா வந்து நிப்பான். உங்க கால்ல கையில விழுந்து உங்க ஆபீஸ்ல வேலை தேடிக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு கொஞ்சமும் இல்ல. எங்க ஆபீஸ்ல எல்லார விடவும் அவனுக்கு தான் சேலரி ஜாஸ்தி. அவன் பவன் சாருக்கு அவ்வளவு உண்மையா இருப்பான். பவன் சாருக்கு யார் மேலேயாவது ஏதாவது கோபம் இருந்தா அவ்வளவுதான், அவங்கள அழிக்க சொல்லி இவனை தான் ஏவி விடுவாரு. இவனும் போய் எந்த தடயமும் இல்லாம அவங்கள அழிச்சிட்டு வந்துடுவான். அது எனக்கு தெரிய வந்ததாலதான் அந்த ஆபீஸ விட்டு நான் வெளியே வந்துட்டேன். இப்ப அவன் உங்க ஆபீஸ்ல வந்து வேலைக்கு சேர்ந்திருக்கான்னா அதுல ஏதோ உள்நோக்கு இருக்கு. யோசிக்கவே யோசிக்காத, அந்த பாலாவை தூக்கி போட்டு மிதி. அப்பவும் அவன் உண்மையை சொல்ல எந்த வாய்ப்பும் இல்ல. அவன் பவன் சாரோட நன்றியுள்ள நாய். நீ சொன்னதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஆராத்யா சிஸ்டருக்கு ஏதோ பிரச்சனை கொடுக்கதான் அவன் அந்த ஆபீஸ்ல வந்து சேர்ந்திருக்கான்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. நீ சிஸ்டருக்கு எந்த ஆபத்தும் வராம கொஞ்சம் பாத்துக்கோ. அந்த வாய்ஸ் மெசேஜ் அதோடு முடிந்து போனது. அதை கேட்ட பிறகு பாலா அங்கிருந்து ஓட முயன்றான். ஒரே பாய்ச்சலில் அவனை எட்டி பிடித்த வேதா, உன்னை போலீஸ் கிட்ட ஒப்படைக்கிறேன்டா, இது மட்டும் இல்ல, உனக்கு எதிரான வேறையும் ஒன்னு ரெண்டு எவிடன்ஸ் என்னை தேடி வந்துட்டு இருக்கு. அதுவும் கைக்கு வரட்டும், போலீஸ் கிட்ட அதையும் சேர்த்து ஒப்படைக்கிற. இனி காலத்துக்கு உனக்கு ஜெயில் தான் என்று கூறியவன் அவனை பிடித்து வந்து கட்டி போட்ட பிறகு போலீஸை அழைத்தான். காவலர்கள் வந்து பாலாவை இழுத்து சென்ற பிறகு காவல் நிலையம் வந்து ஆராத்யா, அப்பா, தாத்தா, வேதா நால்வரும் அவன் மீது புகார் கொடுத்த பிறகு பாலா துபாய்க்கு வந்த பிறகு செய்த ஒன்றிரண்டு குற்றங்களின் சிசிடிவி ஃபுட்டேஜையும் வேதா காவலர்களிடம் ஒப்படைக்க அதற்கும் சேர்த்து கேஸை ஃபைல் செய்து அவனை சிறையில் அடைத்தது போலீஸ். திரும்பி அலுவலகம் வந்த பிறகு வேதா தன் ராஜினாமா கடிதத்தை ஆராத்யா அப்பாவிடம் கொடுத்தான். அந்த நேரம் ஆராத்யாவும் தாத்தாவும் அவள் அப்பா அறையில் தான் இருந்தனர். மூவரும் இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். இது அவர்கள் எதிர்பார்த்ததுதான். ஆராத்யாவை பார்த்த வேதா, நான் ஒரு சாதாரண எடுபிடின்னு உன்னுடைய உள் மனசுல இப்பவும் அப்படியே இருக்கு. ஆனாலும் என்னையும் மதிச்சு கணவனா ஏத்துக்கிட்டு இத்தனை நாள் மரியாதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இனி நான் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அது உனக்கும் எனக்கும் அழகில்ல. என்னுடைய பாசத்தை கூட உன்னால புரிஞ்சுக்க முடியல. அதை வேஷமா நீ ஒரு நிமிஷமாவது நினைச்சிட்ட. அதுக்கப்புறமா என் பாசத்துக்கு என்ன மதிப்பு? நீ என்னை காயப்படுத்தினது கூட நான் தாங்கிப்பேன். ஆனா சௌந்தர்யா மாதிரியே நீயும். அதற்கு மேல் அவனால் பேச முடியவில்லை. சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. ஆராத்யா, சாரி மேம், இனிமே நாம சந்திச்சுக்க வேண்டாம். நான் இந்தியா போறேன். கூலி வேலை செய்யறது ஒண்ணும் எனக்கு புதுசு இல்ல. உங்களை மாதிரி பணக்காரங்களோட இருக்கிறது தான் புதுசு. உங்க தேவைக்காக தூக்கி தலையில வைப்பீங்க, கோபம் வந்தா தூக்கி தரையில வீசுவீங்க. தன்மானம் உள்ள எவனும் அதை விரும்ப மாட்டான். குட் பை என்றவன் அலுவலகத்தை விட்டு வெளியேறினான். ஒருவரும் ஒன்றும் பேசவில்லை. அவர்களால் பேச முடியவில்லை. ஆனாலும் அவன் அவனது உடைமைகளை எடுக்க வீட்டிற்கு தான் செல்வான் என்று புரிந்து கொண்டு மூவரும் அவன் பின்னால் வீட்டை அடைந்தனர். அவர்கள் வரும்போது அவனது பேக்கை எடுத்துக்கொண்டு மாடி இறங்கி வருகிறான் வேதா. விரைந்து வந்து அவனை கட்டி தழுவிக்கொண்ட ஆராதியா அப்பா, பிளீஸ் பா, எங்களை மன்னிச்சிடுப்பா, ஏதோ தெரியாம. It's okay sir, அதை நான் மறந்துட்டேன். அப்புறம் ஏன்பா இங்கிருந்து போற, இங்கே இருக்கலாமே. சாரி சார், பிரிஞ்சது பிரிஞ்சதாவே இருக்கட்டும் சார் என்று கூறியவன் தன் கையில் இருந்த செக்கை அவரிடம் நீட்டினான். அன்று அவர் அவனுக்கு கொடுத்த செக் அது. இல்லப்பா, இது உங்ககிட்டயே இருக்கட்டும். வேண்டாம் சார், இது எனக்கு தேவையில்லை. என்னைக்குமே இதை நான் எடுத்து யூஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் எதுக்காக இது எனக்கு என்று கூறியவன் அந்த செக்கை டீப்போ மீது வைத்துவிட்டு புறப்பட அவன் கரத்தை பிடித்தாள் ஆராத்யா. சாரி வேதா, பிளீஸ் எங்களை மன்னிச்சிடுங்க. என்ன மேடம் இது? நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? அது நியாயமா? உங்களை எல்லாம் மன்னிக்கிற தகுதி அது எனக்கேது? இதற்கு மேல் அவனிடம் பேசி பலனில்லை என்று ஆராத்யாவுக்கு புரிந்தது. கண்ணீர் மல்க அவனை பார்த்தபடி அவள் நிற்க, அவள் இறுக்கமாக பிடித்திருக்கும் தன் கரத்தை அவள் கரத்திலிருந்து விடுவித்துக் கொண்டவன் வீட்டிலிருந்து வெளியே சென்றான்.
பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.